வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, எல்லாமே என் ஆணைப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை எந்நாளில் நீ உணர்கிறாயோ அந்நாளிலேயே நீ தவித்து கொண்டிருக்கும் விஷயங்கள் எல்லாம் நடந்து முடியும். இப்பொழுது நீ முருகா, எல்லாமும் உங்கள் ஆணை என்றால் என் வாழ்வில் நடந்த இத்தனை சோக நிகழ்வுகளும் எதற்காக நடந்தது? அதுவும் உங்கள் ஆணையின்படிதான் நடந்ததா என்று தானே கேட்கிறாய் செல்லமே. ஆம், இதுவும் என் ஆணைப்படிதான் நடந்தது. ஆனால் எதுவும் உன்னை வருத்தப்பட வைப்பதற்காக அல்ல. யாரை எதிர்பார்த்து இருந்தாயோ அவர்களால் உனக்கு நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தினேன். எது உன் வாழ்விற்கு நல்லது, எது நிரந்தரமாக நிலைத்து நிற்கும் என்று தவறாக நினைத்து கொண்டிருந்தாயோ அது உனக்கு நிரந்தரமில்லை என்பதை உனக்கு புரிய வைக்கவே எல்லாமும் நிகழ்ந்தது. புன்னகைத்து கொண்டிருந்த போலி முகங்களிடம் உன்னை நீ தொலைத்து விட்டாய். அந்த முகமூடிகளை கழற்றுவதற்காகவே எல்லாமும் நிகழ்ந்தது. பொருளையும் நம்பிக்கையையும் அன்பையும் இழந்துவிட்டாய் அல்லவா? அவமானமும் பட்டுவிட்டாய் அல்லவா? அந்த கெட்ட காலங்களை நினைத்து பார்க்க வேண்டாம். இப்பொழுது உனக்கான காலங்கள் மாறிவிட்டன. இனி உனக்கு வருவதெல்லாம் ஜெயமாகவே முடியும். நீ தாமதித்தது என்று தவித்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் நடந்து முடியும். இந்நாளிலேயோ அல்லது இன்னும் சில நாட்களிலேயோ இழுபறியான காரியங்களுக்கெல்லாம் ஒரு சுபமான முடிவு கிடைக்கும். என் கைகளை பற்றி கொண்டு, என் பாதங்களை பிடித்து கொண்டு, என் வேத வாக்கு ஒன்றே உன் வாழ்வு என்று வாழும் என் பிள்ளையே, உன் வாழ்வின் அனைத்து நிகழ்வுகளும் நான் உனக்காக செதுக்கிக் கொண்டிருக்கின்றேன். என் ஆணைப்படியே எல்லாமும் நன்றாகவே நடந்து கொண்டிருக்கிறது. இனி தாமதம் ஆகாது. நான் கூறுகின்றேன், இனி தாமதம் ஆகாது. எல்லாமும் சரியான காலகட்டத்தை எட்டிவிட்டது. கலங்காதே செல்லமே, எது நடந்தாலும் இனி அது உனக்கு சாதகமாக மாறும்.
நான் மாற்றி அமைப்பேன். இந்த வார்த்தைகள் எல்லாம் எங்கோ யாருக்கோ நான் சொல்லவில்லை. இதோ இதை கேட்டுக்கொண்டிருக்கும் உன்னிடம்தான் பேசிக்கொண்டிருக்கிறேன். நம்பிக்கையை தளரவிடாதே. நிச்சயம் உனக்கு நன்மை செய்வேன். நான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கை மட்டுமல்ல, இங்கு இருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கைக்கும் நானே ஆணை பிறப்பிக்கின்றேன். என் ஆணையின்படிதான் எல்லாம் நடக்கிறதென்றால் உன் காரியங்களில் இருக்கும் தடைகளை நீக்குவதும் என் ஆணைதான். நிச்சயம் தடைகள் தகரும். தாமதித்த காரியங்கள் ஒரு முடிவிற்கு வரும். அந்த முடிவு உனக்கு சாதகமானதாகவே இருக்கும். சுப நிகழ்வுகள் இனி நடக்க துவங்கும். நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.